அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுர்யம், வீரம் ஆகிய அனைத்தையும் அனுமன் ஒன்றாக அமைய பெற்றவர். சீதாதேவியால் சிரஞ்சீவி என்ற ஆசி பெற்றவர். அவர் பிறந்த தினமே அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர். ராமாயணத்தில் இணையற்ற இடத்தை பிடித்தவர். அனுமன் என்ற பெயரைச் சொன்னாலே துன்பங்கள் ஓடும், துயரங்கள் தொலையும், தடைகள் தவிடு பொடியாகும், நல்லன யாவும் உடனே வந்து சேரும் என்கிறார் துளசிதாசர். அனுமன் சாலிசா என்ற பெயரில் அவர் எழுதிய வடமொழி ஸ்லோகத்தின் தமிழாக்கம் இது. ராமநாமம் சொல்லி வென்ற மாருதியின் திருநாமம் சொல்லி வெல்வோம்.
மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய், குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன், வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. ஜெய ஹனுமானே, ஞான கடலே, உலகத்தின் ஒளியே, உமக்கு வெற்றியே. ராமதூதனே, ஆற்றலின் வடிவமே, அஞ்சனை மைந்தனே, வாயு புத்திரனே, மகாவீரனே, மாருதி தீரனே, ஞானத்தை தருவாய், நன்மையை சேர்ப்பாய். தங்கமேனியில் குண்டலம் மின்ன, பொன்னிற ஆடையும் கேசமும் ஒளிர, தோளிலே முப்புரி நூலணி செய்ய, இடியும் கொடியும் கரங்களில் தவழ, சிவனின் அம்சமே கேசரி மைந்தனே, உன் பிரதாபமே உலகமே வணங்குமே. அறிவில் சிறந்தவா, சாதுர்யம் நிறைந்தவா, ராம சேவையே சுவாசமானவா, உன்மன கோயிலில் ராமனின் வாசம், ராமனின் புகழை கேட்பது பரவசம். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி, ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி.
உன் சிறுவடிவை சீதைக்கு காட்டினாய், கோபத்தீயினில் லங்கையை எரித்தாய், அரக்கரை அழித்த பராக்கிரமசாலியே, ராமனின் பணியை முடித்த மாருதியே. ராமன் அணைப்பிலே ஆனந்த மாருதி, லக்ஷ்மணன் ஜீவனை காத்த சஞ்சீவி, உனது பெருமையை ராமன் புகழ்ந்தான். பரதனின் இடத்திலே உன்னை வைத்தான். ஆயிரம் தலை கொண்ட சேஷனும் புகழ்ந்தான். அணைத்த ராமன் ஆனந்தம் கொண்டான். மூவரும் முனிவரும் சனக சனந்தரும் நாரதர் சாரதை ஆதிசேஷனும் யமகுபேரதிக் பாலரும் புலவரும் உன் பெருமைதனை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனை ராமனிடம் சேர்த்தாய், ராஜயோகத்தை அவன் பெறச் செய்தாய். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. இலங்கையின் மன்னன் விபீஷணனானதும் உன் திறத்தாலே உன்னருளாலே கதிரவனை கண்ட கவிவேந்தனே, கனியென விழுங்கிய ஸ்ரீ ஹனுமானே. முத்திரை மோதிரம் தாங்கியே சென்றாய், கடலை கடந்து ஆற்றலை காட்டினாய், உன்னருளால் முடியாதது உண்டோ? மலையும் கடுகென மாறிவிடாதோ? ராமராஜ்யத்தின் காவலன் நீயே, ராமனின் பக்தர்க்கு எளியவன் நீயே. சரணடைந்தாலே ஓடியே வருவாய், கண்ணிமை போல காத்தே அருள்வாய். உனது வல்லமை சொல்ல தகுமோ? மூவுலகமும் தொழும் ஸ்ரீ ஹனுமானே, உன் திருநாமம் ஒன்றே போதும், தீய சக்திகள் பறந்தே போ. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராமதூதனே மாருதி. ஹனுமனின் ஜபமே பிணிகளை தீர்க்குமே, துன்பங்கள் விலகுமே இன்பங்கள் சேர்க்குமே. மனமை மொழியும் உந்தன் வசமே, உன்னை நினைத்திட எல்லாம் ஜெயமே. பக்தர்கள் தவத்தில் ராமநாமமே, ராமனின் பாதமே உந்தன் இடமே. அடியவர் நிறைவே கற்பக தருவே, இறையனுபூதியை தந்திடும் திருவே. நான்கு யுகங்களும் உன்னை போற்றிடும், உன் திருநாமத்தில் உலகமே மயங்கும். ஸ்ரீராமன் இதயத்தில் உந்தன் இருப்பிடம், ஞானியர் முனிவர்கள் உந்தன் அடைக்கலம். அஷ்ட சித்தி நவநிதி உன்னருளே, அன்னை ஜானகி தந்தாள் வரமே. ராம பக்தியின் சாரம் நீயே, எண்ணம் எல்லாமே ராமன் சேவையே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ஹனுமனை துதித்தால் ராமனும் அருள்வான், பிறவாவரம் தந்து பிறவியை தீர்ப்பான். ராமநாமமே வாழ்வில் ஒரு துணை, அந்திம காலத்தில் அவனன்றி யார் துணை. என் மன கோயிலில் தெய்வமும் நீயே, உனையன்றி வேறொரு மார்க்கமும் இல்லையே. நினைப்பவர் துயரை நொடியில் தீர்ப்பாய், துன்பத்தை துடைத்து துலங்கிட வருவாய். ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமானே, ஜகத்தின் குருவே ஜெயம் தருவாயே. ஹனுமான் சாலிசா அனுதினம் பாடிட பரமன் வருவான், ஆனந்தம் அருள்வான். சிவபெருமானும் அருள்மழை பொழிவான், ஏகபர சுகங்களை எளிதில் பெறுவான். அடியவர் வாழ்வில் ஹனுமனின் அருளே, துளசிதாசனின் பிரார்த்தனை இதுவே. அடியவர் வாழ்வில் ஹனுமனின் அருளே, துளசிதாசனின் பிரார்த்தனை இதுவே.
ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராமதூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராமதூதனே மாருதி.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். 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 தமிழ்நாட்டில் அனுமன், அனுமார், ஆஞ்சநேயர் என்றும், கர்நாடகத்தில் அனுமந்தையா என்றும், ஆந்திரத்தில் ஆஞ்சநேயலு சஞ்சீவையா என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். மகாராஷ்டிரத்தில் மாருதி, மகாவீர் என்றும், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹிந்தி பேசும் இடங்களில் பஜ்ரங் பலி என்றும் அழைக்கப்படுகிறார். ராம் ராம் என சொல்லுகின்ற இடத்தில் எல்லாம் அனுமன் இருப்பது நிச்சயம் என்பது ஐதீகம். இவர் இருக்கும் இடத்தில் வெற்றியை தவிர வேறொன்றும் இல்லை என்பதும் நம்பிக்கையாகும். அனுமன் ஜெயந்தி நன்னாளில் ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் அனுமன் வந்து அருள் புரிவார். எனவே அவரை ராமநாமம் சொல்லி வரவேற்போம், அவரது நல்லருள் பெறுவோம்.
ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராமதூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராமதூதனே மாருதி.